பார்த்துட்டு இருக்கிற மாடு ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் பிரீடு மாடுங்க. இது சுழி தப்பில்லாத மாடு, நல்ல பால் கொம்பு ஜாதி, வெள்ளை கொம்பு இருக்குது பாத்தீங்களா, நல்லா முன்வட்டமான கொம்புங்க. போன் ஸ்ட்ரென்த்து, நரம்படி, பால் காம்பு எல்லாமே சுத்தமா இருக்குங்க. ஒரு நாளைக்கு பால் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டிங்க. தலைச்சங்கடேரி. ஆமா, தலைச்ச மாடு நம்ம எடுக்கையில எப்பவுமே பாத்தீங்கன்னா ரெண்டு பல்லு மாடா இருக்கணும், இல்ல மீறி போனா ஒரு நாலு பல்லு மாடா இருக்கணும் ஏஜுங்க. அப்படி இருக்கையில தான் மாடு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஈத்து கிறவை நல்லா கறக்கும். இதே அடுத்த தாயில மாடு நல்லா ஹைட்டும் வெயிட்டும் ஆகி விரிஞ்சு வரையில உங்களுக்கு பாலும் அதிகமா கறக்குங்க. மாடு சுத்தமான ஜெர்சி மாடுங்க. ரெண்டாவது ஈத்து கிடேரி. ஒரு நாளைக்கு பால் பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுக்கு மேல ஒரு பதினேழு லிட்டர் பால் கறக்கும். நல்ல காம்பு, நல்ல சொரப்பு, நரம்பு எல்லாமே நல்லா இருக்குது. ஸ்கின்னு நல்லா நைஸ் ஸ்கின்னு, சுழி தப்பு இல்லாத மாடுங்க. எந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகுங்க. உனக்கு நேர் முதுகு வந்து வளையாம இருக்கணுங்க. போன் ஸ்ட்ரென்த்துங்கிறது அதுதானுங்க. ஒரு மாட்டுக்கு வந்து மூல, அதாவது அஸ்திவாரம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்க, அஸ்திவாரமே வந்து முதுகெலும்பு தானுங்க. அந்த முதுகெலும்பு ஸ்ட்ரைட்டா இருக்கணுங்க. அப்படி இருந்ததுனால மாடு அடுத்தி தடுத்தி தாகில் நல்லா விரிஞ்சு வரும், ஹைட் வெயிட் ஆகும். இந்த ஈத்து நம்ம வாங்கி ரெண்டு ஈத்து கழித்து வித்தாலுமே நம்ம வாங்குற விலையில இருந்து எச்சா கூட விற்க முடியுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்னைக்கு வந்து நம்ம பொள்ளாச்சியில வந்து ஒரு பால் மாடுகளை எப்படி தேர்வு பண்றது அப்படிங்கறது தெரிஞ்சுக்க வேண்டியதான் இன்னைக்கு வீடியோக்குள்ள வந்திருக்கேன். நம்ம வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பால் மாடுகள் விற்பனை செய்யும் ஒரு பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இந்த பண்ணை வந்து பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியில இருக்கு. பொள்ளாச்சினாலே உங்களுக்கு வந்து தெரியும், அதிகப்படியான மாடுகள்லாம் விற்பனை செய்யற இடம் பொள்ளாச்சி சந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. தோட்டங்கள் நிறைய இருக்கு. இந்த தோட்டங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பால் மாடுகள் நிறைய வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பால் மாடுகளை எப்படி நம்ம தேர்வு பண்ணி எடுக்கிறோம் அப்படிங்கிறதும், இந்த ஃபார்முக்குள்ள இந்த மாடுகள்லாம் எப்படி இருக்கு, இந்த மாடுகளுடைய பராமரிப்பு, என்னெல்லாம் வகை மாடுகள் இருக்கு, பால் எப்படி அதிகமா கறக்குமா இல்ல கம்மியா கறக்குமா, அதை எப்படிலாம் அதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது, அப்புறம் வந்து ஒரு மாடு வாங்கினா அது கேரண்டியா இருக்குமா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் நிறைய பக்கம் பார்த்திருக்கேன், மாடு வாங்கி நான் ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறது. இந்த ஃபார்ம்ல வந்து இவர் நான் எங்கிட்ட தெளிவா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால இந்த ஃபார்முக்கு வந்திருக்கோம். மாடுகள் வாங்கி கொடுக்குற அந்த மீடியேட்டை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். வாங்க அந்த ஃபார்ம் எல்லாம் பார்க்கலாம், அந்த மாடுகள் எல்லாம் பார்க்கலாம். வணக்கம்ங்க.
அண்ணா வணக்கம்ங்க.
வணக்கம். நம்ம பேரு, நம்ம ஊரெல்லாம் சொல்லி அறிமுகப்படுத்திக்கங்க.
ஓகே ஓகேங்க. நம்ம எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நம்ம பேர் வந்து பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி கண்ணனுங்க. நம்ம இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா கோவில்பாளையங்கிற வில்லேஜுங்க. இந்த மாட்டு வியாபாரம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு பத்து வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்ங்க. அதுல ஒரு ஏழு எட்டு வருஷமா ஆன்லைன்ல நம்ம வியாபாரம் பண்றோம்ங்க.
இந்த ஃபார்ம்ல வந்து இப்ப எத்தனை மாடு இருக்குங்க?
இந்த பண்ணையில மட்டும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மாடு இருக்குங்க. இந்த பதினஞ்சு மாடுமே சேல்ஸுங்க. பதினஞ்சு மாடுன்னா இந்த பதினஞ்சு மாடு மட்டும் கிடையாதுங்க. இதே மாதிரி நம்ம கஸ்டடியில் பாத்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது பண்ணை இருக்குங்க. அப்போ ஒரு ஒரு பண்ணையா கூட்டிட்டு போய் நம்ம கிட்ட மாடு வாங்க வரவங்களை காட்டி கொடுத்து அதுல நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லிங்க, அதுல அவங்க கேட்கற மாதிரி மாடு நல்ல மாடை செலெக்ஷன் பண்ணி நம்ம வாங்கி கொடுப்பாங்க. வியாபாரி சொல்ற விலையில இருந்து பார்கிங் பண்ணி நம்ம வாங்கி கொடுப்போங்க. அப்படி வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு மாட்டுக்கு ஆயிரம் ரூபாய் நம்ம ஃபீஸ் வாங்கிட்டு இருக்கோங்க.
புதுசா ஒரு மாடு வாங்குறவங்க இந்த மாட்டை வந்து எப்படி எல்லாம் தேர்வு பண்ணி வாங்கணும் அப்படின்னு அது ஒண்ணு.
ம் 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 சரிங்க, நல்ல கேள்விங்க. இப்போ நம்மகிட்டயே மாடு வாங்க நிறைய பேர் வருவாங்க. வந்தாங்கன்னா நேராக கூட்டிட்டு போய் மாடு வாங்கி தர மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் ஒரு கான்ஃபரன்ஸுங்க உட்காந்து அவங்க கிட்ட அவங்க ரெக்யர்மெண்ட் என்ன அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் கேட்பாங்க.
சரி
வீட்டு தேவைக்காக மாடு கேட்கறாங்களா, இல்ல பால் பண்ண வச்சு நடத்தி அது மூலியமா லாபம் படுறதுக்காக மாடு கேட்கறாங்களாங்கிற முதல்ல விசாரிப்பாங்க.
சரி
விசாரிச்சு பார்த்து அவங்க ஏரியா என்னன்னு கேட்டு அந்த ஏரியா ஹீட்டுக்கு எந்த மாதிரி மாடு செட் ஆகுங்கிறத தேர்வு செஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி மாடுக்கு தான் நம்ம வாங்கி கொடுப்போங்க. இதே வந்து பாத்தீங்கன்னா என்னோட செலெக்ஷன்ல மட்டும் வாங்கி தர மாட்டேங்க. எனக்கும் பிடிக்கணும், வர்ற கஸ்டமருக்கும் பிடிக்கணும். எனக்கு மட்டும் பிடிச்சி அவங்களுக்கு பிடிக்கலினாலும் அந்த மாட்டை விட்டுட்டு அடுத்த மாடு தானுங்க. அவங்களுக்கு பிடிச்சி எனக்கு பிடிக்கலினாலும் அதை விட்டுட்டு அடுத்த மாடு தானுங்க. ரெண்டு பேர் சாட்டிஸ்ஃபைட் ஆயிருந்தா மட்டும்தான் அந்த மாடு வாங்கி தருவாங்க. ஏன்னா நான் ஒரு நாள்ல வாங்கி கொடுத்துட்டு போற பொருள் அவங்க வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வச்சு கிறக்கிறது. அதனால நல்ல பொருளா இருந்தா மட்டும்தான் வாங்கி தருவனுங்க.
சிறந்த மாடு இப்ப நம்ம தேர்வு பண்றதுன்னா எப்படி பார்க்கணும், என்னெல்லாம் பார்க்கணுங்க? முதல்ல
அதாவது ஒரு மாட்டை செலெக்ஷன் பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா மாடு அமைப்பு எப்பவுமே வந்து தலைச்சன் இல்லாட்டி ரெண்டாவது ஈத்து இல்லாட்டி மூணாவது ஈத்துங்க. இந்த மூணு குவாலிட்டியில தான் நம்ம மாடு எடுக்கணுங்க. இதுல வந்து அவங்கவுங்க ரெக்யர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுப்போங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா தலைச்சன் ஃபர்ஸ்ட் சொல்லிடலாமுங்க. தலைச்ச மாடு நம்ம எடுக்கையில எப்பவுமே பாத்தீங்கன்னா ரெண்டு பல்லு மாடா இருக்கணும், இல்ல மீறி போனா ஒரு நாலு பல்லு மாடா இருக்கணும் ஏஜுங்க. அப்படி இருக்கையில தான் மாடு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஈத்து கிறவை நல்லா கறக்கும். இதே அடுத்த தாயில மாடு நல்லா ஹைட்டும் வெயிட்டும் ஆகி விரிஞ்சு வரையில உங்களுக்கு பாலும் அதிகமா கறக்குங்க. அப்ப ஃபர்ஸ்ட் செக் பண்ண வேண்டியது மாட்டோட பல்லுங்க. அடுத்தது நம்ம செக் பண்ண வேண்டியது தலைச்சன்ல அந்த போன் ஸ்ட்ரென்த் கரெக்டா இருக்குதா, முதுகு வளைஞ்சிருக்கா என்னன்னு பார்ப்போங்க. அந்த கூர்வாரெல்லாம் கரெக்டா இருந்தா அதை வாங்கி தருவோங்க.
முதுகு வளையாம இருக்கும்.
முதுகு வளையாம இருக்கணுங்க, நேர் முதுகு வந்து வளையாம இருக்கணுங்க.
வளையாம.
போன் ஸ்ட்ரென்த்துங்கிறது அதுதானுங்க. ஒரு மாட்டுக்கு வந்து மூல அதாவது அஸ்திவாரம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்க, அஸ்திவாரமே வந்து முதுகெலும்பு தானுங்க.
சரி, ஆமா, முதுகெலும்பு
அந்த முதுகெலும்பு ஸ்ட்ரைட்டா இருக்கணுங்க. அப்படி இருந்ததுனால மாடு அடுத்தி தடுத்தி தாகில் நல்லா விரிஞ்சு வரும், ஹைட் வெயிட் ஆகும். இந்த ஈத்து நம்ம வாங்கி ரெண்டு ஈத்து கழித்து வித்தாலுமே நம்ம வாங்குற விலையில இருந்து எச்சா கூட விற்க முடியுங்க மாட்டை. அதனால போன் ஸ்ட்ரென்த் பார்த்து தான் வாங்கி தருவோங்க. அடுத்தது குழாம்பு பார்ப்போங்க. கால் குழாம்பு எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா, காடு சுத்தி மேஞ்ச மாடா இல்ல பண்ணையில கட்டி மேஞ்ச மாடான்னு பார்ப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் கிராமத்துல கால் சுத்தி கை கால் கட்டி மேயிற மாடு மட்டும்தான் வாங்கி தருவாங்க. ஒரு பண்ணையில இருக்கிற மாடா இருக்கையில குழாம்பு சீக்கிரம் தேஞ்சு போகுங்க. அப்புறம் மாடுக்கு முட்டில நீர் ஏறிடுங்க. அப்படி ஏறையில பாத்தீங்கன்னா சீக்கிரமே மாடு படுத்துட்டு எந்திரிக்காத சுச்சுவேஷன் வருங்க. அதனால முக்காவாசி நம்ம வாங்கி கொடுக்குற மாடு எல்லாமே மேய்ச்சல் முறையில் இருக்கிற மாடாதான் பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்கி தருவோங்க. அடுத்தது பால் நரம்பு தலைச்சனுக்கு அவ்வளவு சீக்கிரம் வெளியில தெரியாதுங்க. அதனால காம்பு சுத்தமா இருக்கணுங்க. நாலு காம்பு தான் இருக்கணும். எக்ஸ்ட்ரா ஆறு காம்பு இருக்கிற மாதிரி வாங்கக்கூடாதுங்க. மடி அது மாதிரி தான் ரெட்டை மடி இருக்கிற மாதிரி இருக்கணும். தொங்கு மடியோ ஆம மடியோ இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அது ஒவ்வொரு மாட்டை காமிக்கல நம்ம நேர்ல வரையில ஒவ்வொருத்தருக்கு இது இது இப்படி இப்படி இந்த கூறுவார் இப்படி இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிற சொல்லி கொடுத்து தான் நம்ம வாங்கி தருவோங்க. அது மாட்டை பத்தி தெரிஞ்ச ஆளா இருந்தாலும் சரி, இல்ல புது அனுபவத்துல வர்ற ஆளா இருந்தாலும் சரி, எல்லாம் சொல்லி கொடுத்து தான் மாடு வாங்கி தருவாங்க. நிறைய பேர் மாடு வாங்கி கொடுக்குறாங்க. என்ன மாடு இவ்வளவு பால் கறக்கணும்னு கேட்கறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டு போயிடுறாங்க. நம்ம அப்படி இல்லைங்க, எல்லாமே சொல்லி கொடுத்து தான் மாடு வாங்கி கொடுப்பாங்க. அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது பாத்தீங்கன்னா, ஆமாங்க, அது வந்து இப்ப நம்ம லோ அது வந்து பார்க்கணும்னு அவசியம் இல்லைங்க.
சுழியெல்லாம் பார்ப்பாங்க. அது கண்டிப்பா பார்த்தாங்க.
நாட்டு மாட்டுக்கு அந்த காலத்துல பார்த்தாங்க. சில பேருக்கு அது அபிப்பிராயம் அப்படிங்க, ஆஹ் மனசுக்கு ஒரு சங்கடம், அதனால சுழி பார்த்து வாங்கி கொடுன்னு கேட்பாங்க. அப்படி கேட்கறவங்களுக்கு சுழி எப்படி இருக்குது என்னங்கிறது பார்த்து வாங்கி தருவாங்க. எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, மாடு நல்ல மாடு வேணும், பால் கறந்தா சரின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல மாடா பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்கி தருவாங்க. ஆனா என்னோட அபிப்பிராயத்துல சுழி ஒரு பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. நாட்டு மாட்டுக்கு மட்டும்தான் சுழிங்க. சீமை மாடுகளுக்கெல்லாம் சுழி ஒரு பிரச்சனையே இல்லைங்க. நம்பி எந்த மாடு வேணாலும் எடுக்கலாம், நல்ல முறையா கறக்குங்க. கறக்கணும்னு நினைச்சு எடுத்தா மனசு நல்ல மனசோட எடுத்தா மாடு நல்ல முறையா கறக்குங்க.
கண்ணு போட்ட மாடுங்களா இல்ல எப்படி மாடு சென மாடா?
சென மாடான்னு கேக்குறீங்க. என்னோட அபிப்பிராயத்துக்குங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அபிப்பிராயம் இருக்குங்க. சென மாடு எடுக்கிறது வந்து ரொம்பவுமே நல்லதுங்க. சென்னைன்னா ரொம்ப நாள் இல்லைங்க, ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்குள்ள குட்டி ஓடுற மாதிரி மாடு எடுத்துட்டு போய் அவங்க ஏரியால போய் செட் ஆகணும். அந்த கிளைமேட் செட் ஆகணும், அவங்க கொடுக்குற தீவனம் செட் ஆகணும், அந்த தண்ணி குடிக்கணும், அந்த ஆளுகிட்ட பழகணும். இதெல்லாம் பழகி அதுக்கப்புறம் மாடு குட்டி போட்டுதுன்னா கிறவை ஈக்குவலா ஒரே மாதிரி இருக்குங்க. இதே நீங்க கண்ணு மாடா இங்கிருந்து எடுத்துட்டு போகையில பாத்தீங்கன்னா அந்த ஏரியா செட் ஆகிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகி போகுங்க. அப்ப அந்த நேரத்துல பால் நல்லா குறைஞ்சு அப்புறம் தான் ஏறுங்க. அப்ப அது நமக்கு அந்த இடத்துல லாஸ் ஆகுதுங்க. இதே சென மாடா கொண்டு போகையில உங்களுக்கு எல்லாம் செட் ஆகி பால் கறக்கையில ஈக்குவலா இருக்குங்க. அதனால முக்காவாசி நான் செலெக்ஷன் பண்ணி தர்றதே வந்து பாத்தீங்கன்னா சென மாடுக்கு மட்டும்தான் நம்ம வாங்கி கொடுக்கறதுங்க.
நம்ம உங்ககிட்ட இருந்து பால் மாடு இப்போ ஒரு வாங்குறோம், இந்த மாடு பதினஞ்சு லிட்டர் கறக்கும் அப்படின்னு நீங்க கொடுக்குறீங்க.
சரிங்க. ஆமாங்க,
அங்க போய் அது பதினஞ்சு லிட்டர் கறக்கல அப்படின்னா அதுக்கு ஏதாவது மாற்று வழி உண்டுமா?
சொல்யூஷன் பண்ணி தருவனுங்க. எப்படின்னா வந்து நான் முக்காவாசி ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் நம்ம அந்த என்ன கேரண்டிக்கு பால் கேட்கறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாடுக்கு மட்டும்தான் நம்ம செலெக்ஷன் பண்ணி வாங்கி தருவோங்க. பத்து பர்சன்டேஜ் வந்து யார் கையிலுமே இல்லை. இன்னைக்கு நம்ம உடம்பு சரியில்லைன்னு டாக்டர் கிட்ட போனாலே நேரா நம்ம மூஞ்சி பார்த்து உனக்கு இதுதான் வியாதின்னு சொல்லி யாருமே மருந்து எழுதி கொடுக்கறது இல்லை. இந்த ஸ்கேன் எடுத்துட்டு வா, அந்த ஸ்கேன் எடுத்துட்டு வந்தா சொல்லி டாக்டரே கொடுக்குறாங்க. அப்படி இருக்கையில நம்மளும் மனுஷங்க தாங்க. மாட்டை பார்த்தோன்னு உள்ள ஸ்கேன் பண்ண முடியாது. தொண்ணூறு பர்சன்டேஜ் மாடு நல்லதா கெட்டதாங்கிறது பார்த்து வாங்கி தருவோம். அதுக்கு மேல அந்த பத்து பர்சன்டேஜ் வந்து ஆண்டவங்க எழுதி இருக்குது. ஆனா முக்காவாசி செலெக்ஷன் பண்றதே நல்ல மாடா தான் வாங்கி தருவோங்க. நான் அதுக்கு மீறி பால் கம்மியாச்சுன்னா தீவனம் மாற்று முறை இருக்குங்க. இங்க கொடுக்குற தீவனமும் அங்கேயுமே தீவனம் வேற வித்திய வித்தியாசமா ஏற்படும். அப்படி இருக்கையில் மட்டும்தான் பால் உங்களுக்கு குறையிற சான்சஸ் இருக்குது. அதுக்கும் நாங்க சொல்யூஷன் பண்ணி கொடுத்து பண்ணி கொடுத்துருவோம். நல்லா பால் கறக்கிற மாதிரி பண்ணி தருவோங்க. இதே மாதிரி நாலு காம்புல பால் வருதுன்னு உறுதியா நம்ம வாங்கி கொடுப்போங்க. அதுல ஒரு காம்புல இது பால் வரலைன்னா உறுதியா அந்த மாடு மாத்தி உங்களுக்கு கொடுக்கப்படுங்க. மாட்டை பத்தி சொல்றதுக்கு நிறைய விஷயம் இருக்குங்க. மாடுனா ஏ டு ஜெட் நிறைய விஷயம் இருக்கு. அதுல சில கருத்துக்கு மட்டும்தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேங்க. இன்னும் எவ்வளவோ இருக்கு. அதை மாடை வாங்குறதுக்கு நீங்க நேர்ல வந்து என்கிட்ட நின்னீங்கன்னா ஒரு மணி நேரம் கூட உங்ககிட்ட மாட்டை பத்தி சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் கூட்டிட்டு போய் கிராம கிராமமா காமிச்சு மாடு வாங்கி தருவனுங்க. அந்த அளவுக்கு விஷயம் மாட்டை பத்தி இருக்குது. எனக்கு மாட்டை பத்தி தெரியும், பத்து வருஷம் அனுபவம் இருக்கு. அதனால நேர்ல வரையில எல்லாமே சொல்லி கொடுத்து உங்களுக்கு மாடுக நம்ம வாங்கி கொடுத்துடலாமுங்க.
நம்ம ஒவ்வொரு மாடா பாத்துடலாங்க.
பாத்திரலாங்க வாங்க. இந்த பண்ணையில இருக்கிற மாடுகளை பத்தி பிரீடுகளை பத்தி எல்லாம் நம்ம இப்ப பாத்திரலாமுங்க.
மாடுகளை. இது என்ன வெரைட்டி மாடுங்க இது?
இது வந்து ஜெர்சி மாடுங்க.
ஜெர்சி.
ஜெர்சி சிந்து ரெண்டு கலப்புல இருக்கிற மாடுங்க.
சரி
மாடு வந்து ரெண்டாவது கெடேரி கெடேரி ஆறு வல்லு போட்டிருக்குதுங்க. சுழி தப்பு இல்லாத மாடு. நெத்தியில ஒரே சுழி இருக்குது பாத்தீங்களா?
சரி.
ராஜ சுழி ஒரு சுழிங்க. கரெக்டான ரெண்டு சுழி ஸ்தானத்துல கரெக்டா இருக்குங்க. பால் நரம்பு கரெக்டா இருக்குது. மடி ஈக்குவலா இருக்குது. நாலு காம்பு கரெக்டா இருக்குங்க. பின்மடி முன்மடி எல்லாமே கரெக்டா இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் கறக்கிற கெப்பாசிட்டி இந்த மாடுங்க. இந்த மாடு பாத்தீங்கன்னா சிந்து மாடுங்க. மாடு பாத்தீங்கன்னா ரெண்டாவது கிடேரி ஆறு வல்லு போட்டு கடப்பல் இப்பதான் பகுதி ஏறுது. எதனால ஆறு வல்லு போட்டு கடப்பல் ஏறுதுன்னா சென்னை பிடிக்கிறது கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. அதனால ஆறு வல்லு போட்டு கடப்பல் ஏறுதுங்க. சுழி தப்பு இல்லாத மாடு. நெத்தியில பாத்தீங்கன்னா ஒரே சுழி இருக்குங்க. ராஜ சுழி கரெக்டா இருக்கிற மாடு. ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணு லிட்டர் உறுதியான பால் இருக்குங்க. இப்ப நரசனை ஆயிருச்சுங்கன்னா ஒரு பத்து நாளுக்குள்ள கண்ணு போட்டுருங்க.
இது வந்து சிந்து கிரு கிராஸ் கிராஸ்
சிந்து ஜெ ஆமாங்க, சிந்துன்னு கிருமு கொஞ்சம் கிராஸுங்க. கிராஸுங்க சிந்துக்கு தான் அதிகமா சேருங்க.
அதிகமாக
ஆமாங்க. இப்ப பாத்துட்டு இருக்கிற மாடு ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் பிரீடு மாடுங்க. இது சுழி தப்பு இல்லாத மாடு. நல்ல பால் கொம்பு ஜாதி, வெள்ளை கொம்பு இருக்குது பாத்தீங்களா? நல்லா முன் வட்டமான கொம்புங்க. போன் ஸ்ட்ரென்த், நரம்படி, பால் காம்பு எல்லாமே சுத்தமா இருக்குங்க. ஒரு நாளைக்கு பால் கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா ஒரு பதிமூணு லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டிங்க. தலைச்சங்கடேரி.
இப்ப பாத்துட்டு இருக்கிற மாடு பாத்தீங்கன்னா ஜெர்சியில சிந்து கிராஸ் பிரீட் மாடுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆறு பல்லு கடப்பல்லு இப்பதான் பகுதி ஏறுதுங்க. மூணாவது ஈத்து மாடு. எஸ்என்எஃப் ஃபேட் லெவல் பாத்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் செவன் வரும். பால் நரம்படி நல்லா இருக்குது. நல்லா கால் கட்டி மேஞ்ச மாடுங்க. ஒரு நாளைக்கு பால் பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி. இது செம்பூத்து மாடுன்னு சொல்லுவாங்க. ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் தானுங்க. கலர் பாத்தீங்கன்னா செம்பூத்து கலருங்க. மேல பாத்தீங்கன்னாலே தெரியும், அந்த மாதிரி ஒரு டார்க் லைன் ஓடி இருக்கும். இந்த ஜாதி வந்து பாத்தீங்கன்னா பால் வந்து ஜெர்சியில ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வந்ததுன்னா இது ஒரு ஃபோர் பாயிண்ட் செவன் வருங்க. கொஞ்சம் ரேருங்க இந்த மாடு. நிறைய பேர் இந்த மாதிரி மாடு கேட்பாங்க. கேட்கறப்போ இந்த மாதிரி மாடு ஏதாவது பண்ணையில இருந்ததுன்னா நம்ம வாங்கி கொடுப்போங்க. பால் பாத்தீங்கன்னா ஒரு பதினேழு லிட்டர் கிறக்குங்க, உறுதியான கறவை. இது ஹெச்எஃப் கிராஸ் பிரீடு மாடுங்க. ஆறு பல்லு போட்டிருக்குது. ரெண்டாவது ஈத்து கிடேரி, நல்லா கருங்காம்பு விழுந்திருக்குது. ஒரு நாளைக்கு பால் பாத்தீங்கன்னா ஒரு பதினேழு லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி. இந்த மாடு பாத்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. மாடு பாத்தீங்கன்னா மூணாவது ஈத்து கிடேரி. மாடு நல்ல நீட்டு போக்கான மாடு. மடிகாம்பு நல்ல மடிகாம்புங்க. ஒரு நாளைக்கு பால் பாத்தீங்கன்னா ஒரு பதினேழு லிட்டர் பால் கறக்கிற கெப்பாசிட்டிங்க. எல்லா கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆயிக்குங்க. மாடு சுத்தமான ஜெர்சி மாடுங்க. ரெண்டாவது ஈத்து கிடேரி. ஒரு நாளைக்கு பால் பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுக்கு மேல ஒரு பதினேழு லிட்டர் பால் கறக்கும். நல்ல காம்பு, நல்ல சொரப்பு, நரம்பு எல்லாமே நல்லா இருக்குது. ஸ்கின்னு நல்லா நைஸ் ஸ்கின்னு, சுழித்தப்பு இல்லாத மாடுங்க. எந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகுங்க. இந்த ரெண்டு ஆமாங்க, இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒரே அளவு பால் கறக்கிற கெப்பாசிட்டி.
இது ரெண்டு மாடு ஒட்டா இருக்குதுங்க.
அதனாலதான் ஒட்டா கட்டி காட்டியிருக்கிறேங்க. ரெண்டுமே பாத்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து கிடேரி, ஆறு பல்லு போட்டிருக்குது. சுழித்தப்பு இல்லாத மாடுங்க. கால் கட்டி மேஞ்ச மாடுங்க. காம்பு வளம் நல்லா இருக்குது. நாலு காம்பு கரெக்டான காம்பு. ஒரு நாளைக்கு பால் பாத்தீங்கன்னா பத்து பத்து கறக்குங்க. இருபது லிட்டர் ஒரு நாளைக்கு பால் கறக்கிற மாடுங்க. நல்லா ஹெவி சைஸ் மாடுங்க. வீடியோல பாக்குற சிலப்ப சிறிதா தெரியலாம், நேர்ல வரையில தெரியும். மாடு நல்லா பெருவெட்டு கிடேரிங்க.
இது என்ன வெரைட்டி சொன்னீங்க?
இது வந்து ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் பிரீடுங்க. அது எண்பது பர்சன்டேஜ் வந்து ஹெச்எஃப்ங்க, இருபது தான் கிராஸுங்க.
ரெண்டுமே சரி
அப்படி இருக்கையில பால் வந்து அதிகமாக கறக்கிற மாடுங்க இது ரெண்டுமே.
ஃப்ரெண்ட்ஸ், அப்ப நீங்க இவ்வளவு நேரம் பால் மாடுகளை எப்படி தேர்வு பண்றது அப்படிங்கிறதும் இவங்க ஃபார்ம்ல வந்து என்னெல்லாம் மாடுகள் இருந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் பார்த்திருப்பீங்க. இனி நிறைய வீடியோஸ் நம்ம இந்த மாதிரி வீடியோஸ் போடுறோம். தகவலுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க. நம்ம மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷமா யூடியூப்ல போட்டு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. என்னோட யூடியூப் சேனல் லிங்க்கும் ஃபேஸ்புக் லிங்க், இன்ஸ்டாகிராம் லிங்க் மூணுமே வந்து இவர் சேனலுக்கு கீழே கொடுப்பாருங்க. அதுல பாத்தீங்கன்னா மாட்டை பத்தி இன்னும் ஏ டு ஜெட் தெரிஞ்சுக்கலாம். அதை பார்த்துட்டு கூட நீங்க எங்கிட்ட மாடு வாங்குறதுக்கு வாங்க. நல்ல மாடா செலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு மாடு வாங்கி கொடுத்துடலாமுங்க. நன்றி, வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்ப நீங்க மாடுகள்லாம் பார்த்திருப்பீங்க, எப்படி எல்லாம் வெரைட்டியா மாடுகள்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறது நம்ம Kannan அவர்கள் காமிச்சு காட்டியிருப்பாங்க. மீண்டும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு போடுறேன். நன்றி, வணக்கம்.